அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பிறக்கப் போகின்றது. அப்படி என்ன இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பு? எந்த தெய்வத்தை வணங்கலாம்? வாங்க இந்த ஆடியோவில் அதை பற்றி பேசுவோம். அன்பானவர்களே, ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களது கடன் தொல்லைகளை தீர்க்கும் விநாயகப் பெருமானின் அவதாரமான ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக அன்று பதினோரு பயிற்சிகளாக வழங்கப்பட உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆவணி மாதம் ஆவணி மாதம் என்றாலே ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தான். நம்ம தமிழ் மாதங்கள் எல்லாமே ரொம்ப விசேஷமானது தான். அதில் குறிப்பாக அந்த ஆவணி மாதம் ரொம்ப விசேஷமானது. சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் தான் வேதங்கள் மற்றும் பாடங்களை கற்க தொடங்குவார்கள். ஆவணி மாதம் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். ஒரே வரியில் இந்த ஆவணி மாதத்தின் சிறப்பை உங்களுக்கு சொல்லிடலாம். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கொண்டு கடையும் பொழுது அந்த அழுத்தத்தின் காரணமாக அந்த பாம்பு தனது ஆழகால விஷத்தை கக்கியது. இந்த ஆழகால விஷத்தால் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் ஈரேழு உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக ஈசன் அந்த விஷத்தை தன்னுள்ளே எடுத்துக்கொண்டார். ஈசன் தன்னுள்ளே எடுத்துக்கொண்ட விஷம் ஈசனை பாதிக்கக்கூடாது என்பதற்காக உமாதேவி ஈசனின் கழுத்தை பிடித்து விஷத்தை நிறுத்தி நீலகண்டனாக அவதரிக்க செய்தார், அருள்பாலிக்க செய்தார். இந்த விஷத்தால் ஈசனுக்கு சூடேறிவிடக்கூடாது, உஷ்ணமாகிவிடக்கூடாது என்பதற்காக கங்கையை கொண்டு அபிஷேகம் செய்தார்கள் தேவர்கள். ஈசனின் தலைமுடியிலேயே கங்கையையும் சந்திரனையும் நிரந்தரமாக இருக்க வைத்து ஈசனை குளிர்வித்தார்கள் என்று நமது புராணங்கள் சொல்லுகின்றது. இந்த சம்பவம் நடந்த மாதம் இந்த ஆவணி மாதம். ஆக இந்த ஆவணி மாதம் என்பது ஈசனை வணங்க உகந்த மாதம். அதே சமயம் விநாயகப் பெருமான் அவதரித்த ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில்தான் விநாயகர் சதுர்த்தி என்ற ஒரு அற்புதமான திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். எனவே இந்த ஆவணி மாதம் மிக அற்புதமான ஒரு மாதம். இது மட்டுமல்ல, ஆவணி மாதத்தின் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மிக விசேஷமானது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஆவணி மாதத்துல விநாயகப் பெருமானை வணங்கி விநாயகப் பெருமானின் அருளை பெறுங்கள். ஈசனை வணங்கி ஈசனை அருளை பெறுங்கள். இந்த இரண்டு தெய்வங்களையும் இந்த ஆவணி மாதம் நீங்கள் வணங்கினால், எப்படி ஆடி மாதம் நாம் அம்மனை வணங்கினோமோ அதை போல இந்த ஆவணி மாதம் இந்த இரு தெய்வங்களையும் வணங்கி நாம் அருளை பெற்று எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக வலியுறுத்தி சொல்லுகின்றேன். அதனால்தான் நமது அறக்கட்டளை இந்த ஆவணி மாத வழிபாட்டு குழுவில் விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கும் ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கும் ஆவணி மாத வழிபாட்டு குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு எளிய சூட்சமம், இந்த இரு தெய்வங்களின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதற்கு ஒரு எளிய சூட்சமத்தை நாம் தினமும் சொல்ல போகின்றோம். நாம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் வழிபாட்டு குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த வழிபாட்டு குழுவில் தினமும் ஒரு சூட்சமத்தை, தினமும் ஒரு ஆன்மீக தகவலை நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். அந்த வகையில் ஆவணி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவு நடந்துட்டுருக்கு. இதனுடைய கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். இந்த ஆவணி மாத குழுவில் சேர விருப்பப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆவணி மாதம் ஈசனை வணங்கி, ஆவணி மாதம் விநாயகப் பெருமானை வணங்கி ஆனந்தமாய் வாழுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு, விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பதிவிடப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு தகவல், இந்த ஆவணி மாத வழிபாட்டு குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்காக விநாயகர் சதுர்த்தி அன்று மிக சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.